வணக்கம் மதுரை மக்களே, நமது கோபுரம் ப்ரொமோட்டர் அண்ட் பில்டர்ஸில் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தோம் 10க்கு மேற்பட்ட ப்ராஜெக்டில். இந்த ப்ராஜெக்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாட்டுத்தாவணிக்கு நியரஸ்ட்டு. அதிகபட்சம் போனீங்கன்னா 5 மினிட்ஸில் இந்த சைட்டுக்கு வந்துடலாம். பாண்டிகோயில் ரிங் ரோட்லேருந்து இங்கே வந்தீங்கன்னா 3 நிமிஷத்தில் வந்துடலாம். எல்காட்டுக்கு பேக் சைடில் இருக்குது, ஹைகோர்ட்டுக்கு பேக் சைடில் இருக்குது. இந்த சைட்டோட நேம் பார்த்தீங்கன்னா கோபுரம் நகர் ஃபேஸ் 1, 2ன்னு போட்டிருந்தோம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 99 பிளாட்டை புக்கிங் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டோம். இந்த பிளாட்டை பொறுத்தளவுக்கு என்னென்ன டெவலப்மெண்ட் பண்ணியிருக்கோம்னா சுற்றி gated community, 24 hour security, CCTV camera, அது போக உங்களுக்கு சோலார் ஸ்ட்ரீட் லைட்டு. இந்த சைட்டில் ஃபுல்லாகவே தார் ரோடு போட்டிருக்கோம். இதில் கிட்டத்தட்ட யார் யாரெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ் வாங்கியிருக்காங்க, இன்ஜினியர் வாங்கியிருக்காங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க வாங்கியிருக்காங்க. நான் சொன்ன மக்கள்கள் வாங்கினது மட்டும் இல்லாமல் அவங்களே சொந்தமாக வீடு கட்டி குடி வர்ற நிலையில இப்போ 10 வீடு வேலை நடந்துக்கிட்டு இருக்குங்க. அதிகபட்சம் போனால் ஒரு 2-3 மந்த்ஸில் எல்லாரும் குடி வந்துடுவாங்க. நீங்கள் வீடு கட்டி வாடகைக்கு விடணும்னு நினச்சா கூட இந்த இடம் வந்து நல்ல உகந்த இடம். ஏன்னா இதை சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது. நமது கோபுர நகர் நல்ல மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்கனால நம்ம ஃபேஸ் 3 ஒன்று இப்போ லான்ச் பண்ணுறோங்க. அதில் வெறும் 30 பிளாட்டுகள் தான் இருக்குது. இப்போவே இந்த சைட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க நினைக்கிறீங்களா? கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்கள், உங்களுடைய டீட்டெயிலை ஷேர் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு கால் பண்ணுறோங்க.